சின்ராசு, இந்த சின்ன பிள்ளை எங்கடா போனா? ஒரு வேலை சொன்னா சட்டு புட்டுன்னு வந்து செய்யறது இல்ல. ஆளவே காணோம், எங்கடா போய் தொலைஞ்சா?
திட்டாதீங்க திட்டாதீங்க, வந்துட்டு தான் இருக்கிறேன்.
ஏண்டி என்னடி இந்த பக்கம் இருந்து வந்துட்டு இருக்கிற? நான் எப்ப இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறேன், நான் வீட்டுக்குள்ள இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். நீ என்னடா ஆடி அசைஞ்சு இந்த பக்கம் இருந்து மெதுவா அண்ணன் நட போட்டுட்டு வந்துட்டு இருக்கிற? எங்க போயிட்டு வர?
அதான் அந்த பக்கம் ஏதாவது மருதாணி இலை இருக்குதான்னு பார்க்கறதுக்கு போயிருந்தா, அது என்ன நம்ம செடியில் ஒன்றத்தையும் காணோம், இலையே சரியில்லையே ஒன்றும். அதனால தான் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன்.
இப்ப எதுக்கு மருதாணி? ஏன் உனக்கு வேணுமா?
இல்லத்தா, இருந்துச்சுன்னா சரி ஏதாவது பொறிக்கலாம், அதை நம்மளே எல்லாம் வைக்கலாம், சிம்ரனுக்கு எல்லாம் வச்சு விடலான்னு பார்த்தேன். அதுக்கு தான்.
ஏண்டி இன்னைக்கு விசேஷத்தை வச்சுட்டு இப்ப வந்து மருதாணி கேக்குற? அறிவு கட்டவளே, நானால முந்தானத்தை எல்லாம் பொறிச்சிட்டேன்டி.
என்னது முந்தா நேத்தே பொறிச்சிட்டிங்களா? எனக்கே தெரியல. ஏங்கத்தா நீங்கள் சொல்லவே இல்லை, மருதாணி இலையெல்லாம் எடுத்துருக்குறேன். அப்போ அரைச்சி எங்கே வச்சீங்க? எனக்கு கொடுக்கவே இல்லை.
ஆமா, உங்ககிட்ட அப்படியே கொடுத்துட்டா மட்டும் நீ அப்படியே பக்குவமா அரைச்சு கிரைச்சு எல்லாம் வச்சிருவா பாரு. உனக்கெல்லாம் இது துப்பேது. நான் அதான் இந்த சீதா பிள்ளைங்க கிட்ட எல்லாம் இலையெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டேன். அவங்க எல்லாம் அரைச்சு நேரம் வச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது அந்த பிள்ளைங்க கிட்ட தான் கொடுத்தீங்களா? சரி சரி, அப்போ எனக்கு ஏதாவது எடுத்து வச்சிருப்பாங்க, நான் அப்புறம் போய் வச்சுக்கிறேன்.
சிம்ரனுக்கு வைக்கிறாளாம் சிம்ரனுக்கு. ஏண்டி விசேஷத்தை இன்னைக்கு வச்சுட்டு இப்ப வந்துதான் மருதாணி இலை எங்கேன்னு கேக்குறேன். நீ அதை எப்ப பொறிச்சு, எப்ப ஆட்டி, எப்ப வச்சு, எப்ப சவக்க வச்சு அந்த புள்ளைக்கு எப்ப ரெடி ஆகுறது? உனக்கு கொஞ்சமாச்சும் கூறு இருக்குதா? இதெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வைக்கணும்னு தெரியாதா? இப்ப போய் மருதாணி பாக்குறாளாம் மருதாணி. அது கிடக்குதுடே. அதெல்லாம் இந்த பழத்தட்டுக்கெல்லாம் சொல்லியிருந்தேனே, அதெல்லாம் என்ன சொன்னியா இல்லையா? இல்ல நானே சொல்லிக்கிறதா?
எனது பழத்தட்டா? ஐயோ அத்தா, நான் மறந்துட்டத்தா. நேத்தே சொல்ல சொன்னீங்களா, நான் சுத்தமாக மறந்துட்டத்தா.
அதானே பார்த்தேன், நீ தான் கரெக்டா செஞ்சிட்டீங்க, அவ்வளவுதானே ஆச்சு. உனக்கே உனக்கே முடியாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உன்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, என்ற தப்புதான். ஏண்டி நேற்று மத்தியானமே சொன்னால அதெல்லாம் சொல்லி வச்சிருடி, இல்லாட்டி போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. உனக்கு கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்குதா? ஏ என்னமோ என் வீட்டு விசேஷம் மாதிரி நான் இது பண்ணிட்டு இருக்கிறேன். ஏண்டி உன் அண்ணன் உனக்கு தான் இதெல்லாம் நீ செய்யணும்னு உனக்கு அக்கறை இல்லையா? என்னடா இவ இப்படி இருக்கிறா?
நான் என்னம்மா பண்ணட்டும்? இவ நான் என்ன சொன்னாலும் அவ கேட்கவா போறா? நீங்க சொல்லி அவ கேட்க மாட்டேங்கிறா. நான் சொன்னா மட்டும் இங்க கேட்க போறா. விட்டு தள்ளுங்கம்மா அவளை. அவளை பத்தி தெரியும்ல, எதுக்கு அவகிட்ட எல்லாம் போய் சொல்றீங்க?
அதானடா, இவ்வளவு காக்காவே காரி துப்பிட்டு போயிருக்குது. அது தெரிஞ்சு நான் போய் இவகிட்ட போய் எல்லாம் பொறுப்பை கொடுக்குறேன் பாரு, என்ற தப்புதான், என்னையதான் சொல்லணும்.
அத்தை அத்தை.
என்னடி இங்கதான் இருக்கிற, என்னன்னு சொல்லு.
ஆமா, காக்கா வந்து என்ன காரி துப்பிட்டு போனது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா, இது பெரிய ராணுவ ரகசியம் பாரு, அதான் ஊருக்கே தெரிஞ்சிருக்குது, எனக்கு தெரியாதா என்ன?
அத்தை ஊருக்கே தெரியுமா? என்னத்த சொல்றீங்க? நான் யாருக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். ஐயோ, என்ற மான மரியாதையெல்லாம் இந்த காக்கா வாங்கிருச்சே. அம்மா, இந்த விஷயம் உங்களுக்கு யார் சொன்னது?
அது யாரோ சொல்லிட்டு போறாங்க. நான் சொன்னது உண்மைதானே? காக்கா உன்னை வாத்து காரி துப்பிட்டு தானே போயிருக்குது.
என்னம்மா சொல்றீங்க? நஸ்மாவா?
ஆமா சின்ராசு, என்ற வாழ்க்கையிலேயே நானு எனக்கு இத்தனை வயசாகி போச்சு என்ற அனுபவத்துல சொல்றேன்டா, இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லடா. முத முதல் இப்பதான்டா கேள்வி வர்றேன். ஒரு காக்கா இவ்வளவு போய் கேவலமா பேசி துப்பிட்டு போகுதுடா. நேற்று சாயங்காலம் தான்டா இதை பார்த்தேன் நானு. நைட்டு உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், நீ சீக்கிரமா தூங்கிட்டியா? சரி அதான் அப்புறம் சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன்.
அப்படியாம்மா, அதை நான் பார்க்காம விட்டுட்டேனேம்மா, ரொம்ப மிஸ் பண்ணிட்டேனே. அந்த காக்கா எங்கம்மா போயிருக்குது? அந்த காக்காவை பார்த்தா ஆஹ், அதுக்கு thanks சொல்லணுமா. நான் செய்ய முடியாத அந்த காக்கா செஞ்சிருக்குது பாரு.
அட பாவிங்களா, ஏ காக்கா, உன்ற வாயை வச்சுட்டு நீ சும்மா இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கிறியா? உனக்கு இருக்குடி இருக்கு, என்னைக்காச்சும் என் கண்ணில் மாட்டுவீல இரு, உனக்கு குருவி சுடுற மாதிரி சுட்டு தள்ளுறனா இல்லையான்னு பாரு. அத்தை சும்மா எதை ஏதோ சொல்லிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் சும்மா ஒண்ணுமே இல்லை. நீங்க வாட்டுக்கு எதையாவது நினைச்சிரிச்சிட்டு இருக்காதீங்க. சரி சரி அதெல்லாம் விடுங்க. இப்போ எதுக்கு கூப்பிட்டீங்க, என்ன வேலை இருக்குது அதை சொல்லுங்க முதல்ல. அதை விட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருப்பீங்க.
ஆமா, சொன்ன வேலையை அப்படியே செஞ்சு கிழிச்சிட்டு போறீ. அடுத்த வேலை சொல்றதுக்கு. இந்த சின்ராசு இவ்வளவு நம்மளும் ஒரு வேலைக்கு ஆகாதடா. கொஞ்சம் அந்த புள்ளைக்கு ஏதாவது சீர் வைக்கணும்லடா நம்மளும். அதுக்கு ஏதாவது கொஞ்சம் சீர் வரிசை தட்டு ஏற்பாடு பண்ணு சாமி. நீயே இவகிட்ட நேத்தே சொன்னேன், இவளுக்கு ஒண்ணுமே விளங்கல. சரி, நீ நான் அவகிட்ட சொல்லி என்ன ஆக போகுது, நீ கொஞ்சம் பார்த்து பண்ணிருப்பா, கொஞ்சம் சீக்கிரமா எல்லாம் ரெடி பண்ணு சாமி.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் பாத்துக்கிறேன் விடுங்க. நீங்க எதுக்கு அதெல்லாம் போட்டு நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வேற ஏதாச்சும் வா- வாங்கணுமாம்மா நம்ம சைடு இருந்து?
இல்ல தானே, இது மட்டும் போதும். அதான் நகை புடவையெல்லாம் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தாச்சுல, இந்த தட்டுங்க மட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிட்டு அதுல வச்சு அப்படியே கொடுத்துடலாம். அப்புறம் இனி வேற என்ன பண்றது? வேற எல்லாம் ஒண்ணும் இல்ல, இது மட்டும் தான் சாமி. அம்மா, இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டு இல்ல நீ?
போகலான்னு தாம்மா நினைச்சேன். சரி எப்படி இருந்தாலும் போயிட்டு மத்தியானம் வந்துடலாமான்னு பார்த்தேன். சரி ஒரு வேளை அப்புறம் வர முடியாம ஏதாவது வேலையில மாட்டிட்டேன்னா அப்புறம் லேட் ஆயிருமா வரக்கு. சரி பார்த்துட்டு அதான் லீவே போட்டுட்டேன் இன்னைக்கு. சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் லீவ் போட்டோம்மா.
சரி தானே சரி தானே, நானே உன்னை லீவ் போட சொல்லலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, நீயே போட்ட. சரி கண்ணு விடு, இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் வேலை இருக்குதுல்ல, பாவம் அவங்க மட்டும் செஞ்சுட்டு கிடக்குறாங்க. நீ இந்த தட்டு மட்டும் ஏற்பாடு பண்ணிட்டு அப்புறமா போய் எங்க கூட மாடு ஏதாவது பாரு போ. அவ அண்ணன் வீட்டுல போய் இந்த பையன் தான் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறானாட்டு இருக்குது. இவன் அண்ணனுக்கும் ஒன்றும் பண்றதுக்கு இல்ல, அவன் தொப்பையும் இங்க போய் வச்சுட்டு. நீ போய் கொஞ்சம் பார்த்து சாமி எல்லாம், சரியா?
ஆ சரிம்மா சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். சரி நீங்க வாங்க, பையன் என்ன தூங்கிட்டு இருக்கிறான்னு இருக்குது, அவனை எழுப்பி என்னன்னு பாருங்க. சரி நான் போய் வேலையை பார்க்குறேம்மா.
ஆ சரி கண்ணு, சரி பார்த்து போயிட்டு வா சாமி.
ஆமா நான் நல்லா வாங்கிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் என்னென்னு வாங்கியிருக்கிறேன்னு. அப்புறம் ஏதாவது நான் வாங்காம ஏதாவது விட்டுருந்தாங்கன்னா அப்புறம் நீங்கள் ஞாபகப்படுத்துங்க, அப்புறம் நான் வாங்கிடுறேன். சரியா? நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேம்மா. ஃபோனு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, எங்கேயாச்சும் வச்சுட்டு போய் உட்காந்துடாதீங்க.
ஆ சரி கண்ணு சரி கண்ணு.
அத்தை இப்போ நான் என்ன பண்றது, என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆமா, நீ போய் படுத்து தூங்கு போ நல்லா.
என்னத்த சொல்றீங்க? நான் பாட்டு சிவனேன்னு படுத்துட்டு இருந்தா எந்திரி எந்திரின்னு சொல்லி என்னை எழுப்பி விட்டுட்டு இப்போ போய் மறுபடியும் படுனா அப்புறம் இப்போ எப்படி தூக்கம் வரும்? எனக்கு வேற பசிக்குதே. நீங்க ஏதாவது டிஃபனால செஞ்சுட்டீங்களா? சாப்பிட்டுட்டு வேணா தூங்கட்டுமா கொஞ்ச நேரம்?
சின்ராசு பாத்தியாடா அவ சொல்றத?
விடுங்கம்மா விடுங்கம்மா, கோவப்படாதீங்க. நீங்கள் போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு மாத்திரை ஏதாவது சாப்பிடுங்க. இவ்வளோ நானே பார்த்துக்கிறேன்.
என்னய்யா என்னை பார்த்துக்க போற நீ?
ஏ சின்ன புள்ள, நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா இல்லை தெரியாம பேசுறியா? உண்மையிலேயே உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடி?
யோ வர வர நீயும் உங்க அம்மா கூட சேர்ந்து இந்த மாதிரி என்னை கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஐயா
ஆமா, இவ்வளவு கேலி பண்றாங்க கேலி. ஏடி மறுபடியும் போய் தின்னுட்டு தூங்கட்டுமான்னு கேக்குற? உங்க அண்ணி இருக்கிறாங்க, உங்க அண்ணன் இருக்கிறாங்க, இன்னைக்கு அங்க விசேஷம் இருக்குது, உங்க அண்ணி பாவ தனியா கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறாங்க, இப்போ ஏதாவது கூட மாட இருந்து வேலை பாருடி போடி, அதை விட்டுட்டு தின்னுட்டு தூங்குறட்டுமான்னு கேக்குறேன் எங்க அம்மா கிட்ட. எங்க அம்மா அப்புறம் திட்டாம என்னடி பண்ணுவாங்க? நீ சொல்றது பார்த்தா எனக்கே கோவ கோவமா வருது. அப்புறம் அவங்க கோவப்படாம என்ன செய்வாங்க? வா வா கிளம்பு, நானே அங்க போய் உங்க அண்ணன் வீட்டுக்கு விட்டுட்டு நான் அப்புறம் போயிட்டு வர்றேன்.
ஓஹோ, எங்க அண்ணன் வீட்டுக்கு போக சொன்னீங்களா? அப்படி சொல்ல வேண்டியதுதானே அத்தை. அதை விட்டுட்டு நீங்க வேற ஏதேதோ பேசிட்டு இருக்கிறீங்க. இப்போ என்ன, நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போகணும் அவ்வளோதானே? சரி போற விடுங்க, கோவப்படாதீங்க.
அங்க போய் அவளுக்கு ஏதாவது ஒத்தாசை பண்றதுக்கு தான் போக சொல்றேன். நீ அங்க போய் அவள் வேலையை கெடுத்து விடுறதுக்கு இல்ல, புரியுதாடி? போயிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு மத்தியானம் மேல வா. அதுக்கப்புறமா சாயங்காலம் தானே, ஒரு மூணு மணிக்கு மேல வா. அப்புறம் ரெடி ஆயிட்டு அப்புறம் போலாம் எல்லாரும் ஒட்டுக்கா. அதுக்கு முன்னாடி போய் அவளுக்கு ஏதாவது கூட மாட ஏதாவது உதவி வேணும்னு செஞ்சு கொடு. போய் அங்க போய் ஏதாவது தின்னுட்டு அப்படியே மலை மாடு மாதிரி அங்க போய் உட்காந்துக்காத, புரியுதா நான் என்ன சொல்றேன்னு?
ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, இப்போ புரிஞ்சிருச்சு. சரி சரி, நானும் போயிட்டு வரேன். யோ சின்ராசு, சரி வாயா, நீ போகிற வழியில் எங்கள் அண்ணன் வீட்டில் என்னை இறக்கி விட்ருவா. நான் அவ்வளோ தூரம் நடந்து போகிறக்குள்ள அதுக்கும் வேறு நேரமாயிருன்னு சொல்லுவாங்க இந்த அத்தை. வாயா, என்னை பைக்கிலேயே அங்கேயே ட்ராப் பண்ணிட்டு அப்புறம் நீ என்னமோ வாங்குறப்போ.
ஆ சரி வாசல் புள்ள. சரி அம்மா நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரி கண்ணே, பார்த்து போயிட்டு வா. இவளை கொண்டு போய் நேரா உங்க அண்ணன் வீட்டுல இறக்கி விட்டுட்டு அப்புறம் நீ போய் பா- பார்த்து வாங்கிட்டு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு சாமி.
ஆ சரிங்கம்மா. சரி அழகி, பார்த்து பத்திரமா வீட்டில் இரு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. சரி, இன்னைக்கு சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. அவங்க ஏதோ ஃபங்க்ஷனுக்கு நம்மளை கூப்பிட்டுக்கிறாங்க, அதான் போகணும்ல, அதுக்கு தான் ஞாபகப்படுத்தினாங்க. கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க.
ஆ சரி அழகி, அதெல்லாம் ஞாபகம் இருக்குது எனக்கு. எத்தனை மணிக்கு ஃபங்க்ஷன் ஆமா?
அது ஒரு அஞ்சாறு மணிக்கு ரெடி ஆயிருவாங்கன்னு நினைக்கிறேங்க எல்லாம்.
சரி அழகி, நீ ரெடி ஆயிரு சாயங்காலம். எனக்கு என்ன, நான் வந்தது அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆக போறேன். நான் ஒரு நாலு மணிக்கு வந்துடுறேன் அழகி, நாலு நாலரைக்குள்ள வந்துடுறேன் சரியா?
ஆ சரிங்க.
சரி பார்த்துரு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, நீங்கள் பார்த்து போயிட்டு பத்திரமா வாங்க, சரியா?
ஆ சரி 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 அழகி, கிளம்புறேன் நான். நீ போ, போய் சாப்பிட்டு போ ஃபர்ஸ்ட்.
ஆ சரிங்க.
பாய் அழகி.
ஆ பாய்ங்க. அழகி அழகி. ஆ வா நிலா, வா வா, உட்காரு நிலா. பரவாயில்ல அழகி. அம்மா என்ன உங்க வீட்டுக்கார் வேலை கிளம்பிட்டாரா? என்ன டாட்டாவெல்லாம் காமிச்சாச்சா? ஏ ஆமாடி, இப்போதாண்டி கிளம்புறாரு. என்ன பாத்தியாக்கு நீ? ஆ நான் பார்த்துட்டே தான் வந்துட்டு இருந்தேன். அம்மா என்ன இன்னைக்கு சாயங்காலம் நீ வர சொன்ன, வரவே இல்லை நீ? ஏழையே எவ்வளோ நேரம் நான் உனக்காக வருவே வருவே நாங்கள் உட்காந்துட்டே இருந்தோம், வரவே இல்லை நீ. ஏ ஆமாடி, கொஞ்சம் டயர்டாக இருந்ததா, சரி அதனால தாண்டி அப்படியே இருந்துட்டேன், வரல. ம் சரி ஏண்டி ஏ, நான் வரலன்னு ஏதாவது சொன்னாங்களா? இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல, கேட்டாங்க. ஆனால் என்ன அந்த பொண்ணை வர சொன்னமே வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் சரி வர சொல்லிட்டு தான்க்கா வந்தேன், என்னன்னு தெரியல, அவங்க வீட்டுக்கார் வர நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஒரு வேளை அப்புறமேல் வந்தா வருவாளா என்னமோ நினச்சேன் அப்படின்னு சொன்னேன். ஏ ஆமா நிலா, அன்னைக்கு சாயங்காலம் அவர் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டாரா, சரி அப்புறம் நானும் சரி நான் வந்து அவர் தனியாக இருப்பாருன்னு நினச்சிட்டு நானும் அப்படியே இருந்துட்டேன். சரி அதுவும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் தூக்கமாக வர மாதிரி இருந்ததா, சரி அதான் நேற்றெல்லாம் கொஞ்சம் நேரத்துலேயே படுத்து தூங்கிட்டோம்.
ஓ அப்படியா, சரி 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 அழகி, இன்னைக்கு சாயங்காலம் தான் ஃபங்க்ஷனு, கொஞ்சம் எல்லாம் சீக்கிரம் ரெடி ஆயிரு. இன்னைக்காச்சும் வருவீல்ல கண்டிப்பா? ஆ கண்டிப்பா வரேன் நிலா. நேற்று இந்த சின்ன பிள்ளையோட அண்ணி அந்த அக்கா வந்து நேற்று சொல்லிட்டு தான் போனாங்க இங்கே வந்து வர வர. இப்போதான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்டயும் சொன்னேன், அவரை கொஞ்சம் சாயங்காலம் சீக்கிரமா வாங்கன்னு சொன்னேன். சரின்ட்டு போயிருக்காரு. சரிடி, நீங்க கிளம்புறப்ப சொல்லுங்க, நானும் அப்படியே வர்றேன் சரியா? ஆ சரிடி அழகி. சரி வா, நீ எதுவும் ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வரலன்னு சொன்னேன். சரி அதான் உன்னை கூட்டிட்டு போகலான்னு நினைச்சேன். சரி என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு புது புடவையெல்லாம் இருக்குதுடி, நான் இன்னும் அதை கட்டவே இல்லை, அப்படியே வச்சிருக்கிறேன். வா, அதில் ஏதாச்சும் உனக்கு பிடிச்ச புடவையை பார்த்து எடுத்துக்கோ சாயந்தரம் கட்டுறக்கு. ஏய், என்னடி நிலா சொல்ற, புது புடவையா எனக்கா? ஏ ஆமா அழகி, நான் பாரு தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு புடவை வாங்கினேன். அதுல எல்லாம் ஒன்று ஒன்று தான் சும்மா கட்டினேன். ஒவ்வொரு புடவை அப்படியே தான் வச்சிருக்கிறேன். மூணு நாலு புடவை கட்டாம அப்படியே இருக்குது. பிளவுஸ் கூட இன்னும் தைக்கல. வா, உனக்கு அதில் ஏதாவது புடவை பிடிச்சிருந்தா நீ எடுத்துக்கோ. Thanks வேலா, பரவாயில்லடி, ஆனால் எனக்கு எதுவும் வேண்டாம். ஏ ஏண்டி அப்படி சொல்ற? நான் கட்டாத புடவை தாண்டி, புது புடவை தான். கட்டினதெல்லாம் அப்படியெல்லாம் தரமாட்டேன்டி. வாடி, ஏண்டி நீ தான் எதுவும் ட்ரெஸ் இப்போ இல்லை இல்லை இன்னும் வாங்கலையே, இல்லை நம்ம இன்னும் கடைக்கு கூட எங்கேயுமே போகல. நான் அப்புறம் போய் வாங்கிக்கலாம் வா. இப்போ இன்னைக்கு கட்டுறதுக்கு மட்டும்தான், எல்லாமே நல்லா கிராண்டா தாண்டி இருக்கும். அதெல்லாம் உனக்கு பிடிக்கும் வா. ஒரு புடவை மட்டும் அதில் செலக்ட் பண்ணிக்கோ. பிளவுஸ் கூட அந்த அக்கா கொஞ்சம் ரெண்டு மணி நேரத்தில் உனக்கு தைச்சு கொடுத்துருவாங்க. வா, இங்கே தைக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. ஏ அப்படியெல்லாம் இல்லடி நிலா, அதெல்லாம் நான் வாங்கிக்குவேன், உன்னோட புடவை தானே, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி. ஆனால் நேற்று பாரு, எங்கள் வீட்டுக்காரர் சாயந்தரமா வரும்போது எனக்கு ஒரு புடவை வாங்கிட்டே வந்துட்டாருடி, இன்னைக்கு ஃபங்க்ஷன் கட்டுறேன்னு சொல்லி. நேற்று காலையில் அவர் இருந்தப்போ தான் அந்த அக்கா வந்து சொல்லிட்டு போனாங்களா, அவர் அதை ஞாபகம் வச்சு நேற்று வரும்போது எனக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாருடி ஆல்ரெடி. அதனால தான் வேண்டான்னு சொன்னேன், வேற வந்து இல்லை. ஓ அப்படியா, சரி சரி, அப்போ அப்படி சொல்லு. நான் கூட எதுக்குடா வேண்டான்னு சொல்கிறான்னு நினச்சிட்டேன். பரவாயில்ல அழகி, உங்கள் வீட்டுக்காரர் உனக்கு புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரா? ஆமா நீலா, அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை, அவர் பாட்டுக்கு சர்ப்ரைஸா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. பரவாயில்ல அழகி, உங்க வீட்டுக்காரர் கொடுத்த புடவை இருந்தா இருக்கட்டும், பாரு என்கிட்ட இருக்குதுல்ல, உனக்கு எது பிடிச்சாலும் நீ எடுத்துக்கோவா. ஏ இல்லடி நீலா, தப்பா நினச்சிக்காதடி, எனக்கு வேண்டாண்டி. அதான் எங்க வீட்டுக்காரே வாங்கி கொடுத்தாருல்ல, அவர் ஆசையை எடுத்து கொடுத்துருக்காருல்ல, அதைவே நான் இன்னைக்கு கட்டிக்கிறேன். நீ ஒன்றும் வேற மாதிரி எதுவும் நினச்சிக்காத. வெய்ய, எனக்கு எப்போவாச்சும் தேவைப்பட்டா நான் வாங்கிக்கிறேன். ஓ அப்படிங்கிறியா, சரிடி அழகி. சரி அப்போ உனக்கு எது தோணுதோ அப்படி செய்யு. சரி இப்போ என்ன பண்ற, சாப்பிட்டாச்சா இல்லையா, ஏதாவது செஞ்சியா? ஆ செஞ்சேன்டி நீலா, உப்புமா தாண்டி செஞ்சேன், அதுதான் இருந்தது. சரி அதனால உப்புமா மட்டும் செஞ்சேன். அவர் சாப்பிட்டுட்டு போறாரு இப்போதான், நான் இன்னும் சாப்பிடல, அப்புறமேல் சாப்பிட்டுக்கலான்ட்டு சரி காஃபி மட்டும் வச்சு குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். ஓ அப்படியா, சரிடி அழகி. சரி சாப்பிட்டுட்டு வா, நம்ம வேணா போய் அங்கே வா, இந்த சீத்தக்கா பிள்ளைங்களே என்னமோ மருதாணி போட்டுட்டு இருக்கிறாங்களாமா, வா நம்மளும் போய் போட்டுட்டு வரலாம். மருதாணியா? வேண்டாடி நீலா, அதெல்லாம் எதுக்கு, நீ வேணா போட்டுக்கோ, எனக்கு வேண்டாடி. ஏ ஏண்டி அப்படி சொல்ற, வா வா அதெல்லாம் போட்டுக்கலாம் வா, நல்லா தான் இருக்கும். சும்மா மருதாணியில் வேண்டான்னு சொல்லக்கூடாது, வா ஃபங்க்ஷனுக்கு தானே போடுறான், ஒரு நாளைக்கு தானே, வா போட்டுக்கலாம். எல்லாரும் சேர்த்து தான் நிறைய அரைச்சிருக்கிறாங்க. நம்மளே அப்படியே வர சொன்னாங்க அந்த பிள்ளைங்க. சரி நான் தான் அப்புறமேல் வரேன், அவரை அனுப்பிட்டு அப்புறம் போய்க்கலான்ட்டு இப்போதான் வரேன். சரி அதான் அப்படியே உன்னை கூட்டிட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி போடி, நீ எதை சாப்பிடணும் சாப்பிட்டுட்டு வா.
எனக்கு பசிக்கவே இல்லடி இப்போ. ஏண்டி இப்போ இன்னும் சாப்பிடல இல்லை, சும்மா லைட்டாக சாப்பிட்டுட்டு வா, அப்புறம் மருதாணி போட்டு திங்க முடியாதுல்ல. ஏய் இல்லடி, இப்போதாண்டி காப்பி குடிச்சேனா, அதனால எனக்கு பசியே சுத்தமாக ஆகலை. சரி வா, அப்போ உனக்கு பசிக்கிற வரைக்கும் இங்கே உட்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போக முடியுமா? சரி வா போகலாம், அங்கே போய் பசிச்சா அங்கேயே ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் வா. ஆ சரிடி, சரி இரு வரேன். யானைக்கு அங்கே முன்னாடி நிற்கிற வாடி. ஏ பூமாரி, சாயந்தரமா என்ன ட்ரெஸ் போடலான்னு இருக்கிற நீ? நான் ஏதாவது ஆஃப் சாரி மாதிரி ஏதாவது கட்டிக்கலாம் தான் நினைச்சிட்டு இருக்கிறேன் சோனி. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தானே, சரி அதனால இப்போ ஆஃப் சாரி தான் கரெக்டாக இருக்கும், அதுவே கட்டிக்கலாம். சோழி எல்லாம் போட்டால் ரொம்ப கிராண்டா தெரியுமா என்னமோ. சரி அதனால ஆஃப் சாரி தான் ரெண்டு மூணு எடுத்து வச்சிருக்கிறேன். அன்னைக்கு லாஸ்டா பொங்கலுக்கு கூட எடுத்தோம்ல, அது இன்னும் போடவே இல்லையா, சரி அதான் போட்டுக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நீ என்ன போடலான்னு இருக்கிற? நானும் அப்படிதான் நினைச்ச பூமாரி, தீபாவளிக்கு எடுத்த சோழி கூட ஒன்று போடவே இல்லையா, அது போடலாமான்னு நினைச்சேன். அப்புறம் எங்க அம்மா தான் வேண்டாம், அதெல்லாம் வேற எங்கேயாச்சும் போற போட்டுக்கோங்க, ஏதாவது தாவணி பாவாடை மாதிரியே கட்டுங்க அப்படின்னாங்க. நானும் அந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆமா சோனி, நானுமே அப்படிதான் நினைச்சேன் சோழி ஏதாவது போடலான்ட்டு. அப்புறம் எங்க அம்மா தான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வேண்டான்ட்டு. எங்க பாட்டி கூட பரவாயில்ல சோனி, எங்க அப்பத்தா அவங்க கூட கொஞ்சம் மாடர்னா யோசிக்கிறாங்க. ஆனா எங்க அம்மா இருக்கிறாங்க பாரு, அவங்க இன்னும் அந்த பழைய இது மாதிரியே தான் பண்ணுவாங்க. என்னதான் பண்றது போ. என்ன பிள்ளைங்களா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? ஆமா நீலாக்கா, இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். வாங்க நீலாக்கா. ஏ சோனி, யாரடி கூட வர்றது? யாரும் புதுசா இருக்காங்க? ஆமா குமாரி, புதுசா தான் இருக்குது. இவங்க இதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல பார்த்ததே இல்லை, நம்ம யாரும் தெரியலையே. சரி இரு, அந்த அக்கா கேட்டு பார்க்கலாம். நீலாக்கா யாருக்கா இவங்க? ஆ சோனி, உங்ககிட்ட சொல்றதுக்கே மறந்துட்டேன் பாரு, இவங்க தான் என்னோட ஃப்ரெண்டு தான். இந்த ஊருக்கு தான் வந்திருக்கிறாங்க இப்போ புதுசா. நம்ம அந்த சுபாத்தா வீடு ஒன்று இருந்தது இல்லை, அங்கே தான் குடியிருக்கிறாங்க இப்போ. நேற்று தான் வந்தாங்க. ஓ அப்படியா, சரி சரி. அக்கா வாங்கக்கா, உங்க பேர் என்னக்கா? ஆ என் பேர் அழகி. ஓ அழகியா, ரொம்ப நல்லா இருக்குக்கா பேரு. நீங்களும் ரொம்ப நல்லா அழகா தான் இருக்கீங்க. சரி வாங்கக்கா. ஆ வரேம்மா. உன் பேர் என்ன? என் பேர் பூமாரிக்கா. அக்கா என் பேர் சோனிக்கா. ஆமாடி அழகி, இத இந்த பூமாரி வந்து அந்த மலரக்கா புள்ள, இந்த சோனி வந்து இந்த சீத்தக்கா புள்ள, இவ வந்து சின்னவ, இன்னொருத்தி இருக்கிறா பெரியவ மாயான்ட்டு. ஓ அப்படியா, சரி சரி. நீங்கள் எல்லாருமே காலேஜுக்கு போறீங்களா? ஆமாங்க்கா, நாங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் இயரு, எங்கள் அக்கா மட்டும் செகண்ட் இயர் போறாக்கா. சோனி என்ன மருதாணியில பொறுத்து அரைச்சி வச்சிருக்கிற நீங்க? சரி அதான் நாங்கள் ரெண்டு பேரும் வைக்கலான்ட்டு வந்தோம். ஆமாக்கா, அரைச்சி தான் வச்சிருந்தோம். இந்த மாயை எடுத்துட்டு போய் சிம்ரனுக்கு வச்சு விட்டு எடுத்துட்டு போறான்ட்டு போனா எவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணக்கா. நாங்களே அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓ சிம்ரனுக்கு வச்சு விட போயிருக்கிறாளா? ஆமாக்கா, இப்போதாக்கா ஃபோன் பண்ணேன், அதான் வச்சுட்டாலாமா, இதை எடுத்துட்டு வர்றேன்ட்டு சொன்னேன். ஓ அப்படியா, ஆமா நீங்க போகலையாங்க? இல்லக்கா, மாய முன்னாடியே போயிட்டா. நாங்க சரி இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரெடி ஆனோமா. சரி நாங்க போகாட்டி என்ன, எங்க அம்மா இங்கே வைங்க சாயங்காலம் போய்க்கலாம்னு சொன்னாங்க. சரி அதனால அவ மட்டும் தாக்கா போயிருக்கிறா. வந்துட்டு இருக்கிறாளாமா, வச்சாச்சாமா. ஓ அப்படியா, வந்துட்டு இருக்கிறாளா? சரி சரி வரட்டும் வரட்டும், இப்போ வந்ததுக்கு அப்புறமா வச்சுக்கலாம். உட்காருங்கக்கா, வந்துருவா. அந்த அக்காவை உட்கார சொல்லுங்க. அக்கா அழகி அக்கா, நீங்களும் உட்காருங்க. ஆ உட்காரல பூமாரி. சரி சோனி, மாயா வந்தா சரி வச்சிட்டுருங்க. உங்க அம்மா என்ன வீட்டில் தான் இருக்கிறாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படியே சும்மா. ஆ சரிங்கக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.